நம்ம தூத்துக்குடி ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு நீங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கீங்க. இங்கே வர்றது மூலமாக உங்களுக்கு கிடைச்ச நன்மைகளை எங்களோட பகிர்ந்துக்கலாமா சாய்ராம்? ம்.
என் பையனுக்கு கிட்னி ஃபெயிலியர், அஞ்சு வருஷமாக டயாலிசிஸ் போட்டேன். அது ரொம்ப எனக்கு என் கிட்னி வைக்கணுன்ட்டு எல்லாமே ரத்த டெஸ்ட்லாம் எடுத்தோம். உப்பு உங்களுக்கு கல்லடைப்பு, அதனால் வைக்க வேண்டாம் அப்படின்னு. இப்போ முதல்ல நாங்கள் பதிஞ்சு வச்சோம். பையனுக்கு வச்சாச்சு.
ம்.
வச்ச மூலியமாக என் பையனும் மருமக மாசமாயிட்டா.
ம். நல்லா இருக்காங்க.
எங்களை. ஆமாம், சாயப்பா இறந்த நினைவு நாளுக்கு என் பையன் பேரன் பிறந்தான்.
சரி சரி சரி. ஓ,
அதனால் சாய் பேர் விட்டுருக்கோம்.
சரி சார்.
ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டேன்.
ஆ சரி சார், ரொம்ப நன்றி சார்.
நம்பிக்கையாக நான் எப்போவுமே அவர் நான் உணவு சாப்பிட போதுமில்ல, என் அப்பாவை கூட்டிகிட்டு தான் சாப்பிடுவேன் நான்.
ம் ம் சரி சார், ரொம்ப நன்றி சார்.
எனக்கு முழு நம்பிக்கை எனக்கு.
ராம் சாய் ராம் சரணம்
சாய்ராம், நம்ம தூத்துக்குடி ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு நீங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கீங்க.
வணக்கம் சாய்ராம்.
ஒரு பக்தராக வந்துட்டு இருந்தீங்க, இப்போ தொண்டு செய்ய வர்றீங்க.
ஆமாம் சாய்ராம்.
அது மூலமாக உங்களுக்கு கிடைச்ச நன்மைகளை பற்றி நீங்கள் பகிர்ந்துக்கலாமா சாய்ராம்?
ம் ம் பக்தியாக வந்தேன். வந்த உடனே ஒரு ரெண்டு மூணு வாரத்திலே சேவைக்கு சேர்ந்துட்டேன். சேர்ந்து செஞ்சிட்ருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்லேயும் நல்லா இருக்குது. ஏழு வருஷமாக வந்துக்கிட்டு தான் இருக்கேன். வந்து ஒரு வாரம் கூட மிஸ் பண்ணதே கிடையாது. முடியாத வாரம் தான் ஏதாவது மிஸ் பண்ணுவோம். ஆனால் சந்தோஷமாக இருக்குது.
சரி.
இதில் நம்மளும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்தது நான் கற்றுக்கிட்டது பொறுமை.
நம்ம தூத்துக்குடி ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு நீங்கள் ஒரு பக்தராக வந்துட்டு இருந்தீங்க, இப்போ தொண்டு செய்ய வந்துட்டுருக்கீங்க. உங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்கலாமா சாய்ராம்?
சரிம்மா. சரி சரி.
ம் சொல்லுங்கள்.
நான் வந்து இதுக்கு முன்னால் ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னால் பதினாறு பதினஞ்சு பதினாறுலேயே வந்தவா வந்துக்கிட்டு தான் இருந்தேன். ஒரு ஆறு ஏழு வருஷமாக வந்தேன். நாலு வருஷம் வந்தேம்மா. அதுக்கப்புறம் இந்த மகளுக்கு குழந்தை இல்லையேன்னு வந்திருந்தேன். மகளுக்கு குழந்தை இல்லையேன்னு வந்தேன். அவர் மேலே ஆனால் முழுசும் நம்பிக்கை வைக்கணும். முழு நம்பிக்கை தான் நம்மளுடைய இது. அவர் நம்மகிட்ட வந்துட்டாருங்கிறது எண்ணமே நம்ம எண்ணம் வந்து நல்ல முழுசும் அவர் நமக்கு செய்வார், நம்ம தெய்வம் நம்ம கூடவே இருக்குங்கிறத நம்பி வந்துட்டாலே நம்ம நினச்ச காரியம் எல்லாமே நடக்கும். வீட்டிலையே ரெண்டு சின்ன ச பாபா சிலை வச்சுருக்கிறேன். என் மனசில் என்ன இருக்குன்னு நினச்சி காட்டுனோம்னா அந்த முகத்தில் எனக்கு பதில் சொல்லுவாங்க.
முகத்தை பார்த்தீங்கன்னா அந்த சிலை இப்போ லேசாக உடஞ்சி வருதுமா. எனக்கு அது வெளியே கடலில் கொண்டு போடுங்கங்காங்க, போடவே மனசு இல்லை எனக்கு. அப்படி அவர் சிரிச்சால இருப்பார், சோகமான முகத்தை காட்டுவார். என் மனநிலையில் எப்படி இருக்குதோ அந்த முகத்தை பார்த்து நான் தெளிவாக. எனக்கு அவ்வளவு காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இவ்வளவு வேண்டாமா, இப்போ நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னால் அந்த அதான் கடைசி வாரம், அப்புறம் ஊருக்கு போய் இப்போ நாலஞ்சு மாதம் பிறகு தானே வந்திருக்கிறேன். அன்னைக்கு நீங்கள் வந்து ரெண்டு பேரும், நாங்கள் ரெண்டு பேரும் தான் அன்றைக்கி தாமரை வீசணும். நான் என் மனசில் நான் நினச்சி ஒரு காலமும் நான் அப்படி நினச்சதே கிடையாது. அன்னைக்கு நான் சரி நம்ம பழையபடி நம்ம சேவை செய்ய வந்துட்டோம், இனி நம்ம ஆயுசு உள்ள வரைக்கும் நம்ம சேவை செய்ய தான் போகிறோம், என்னைக்காவது ஒரு நாள் இந்த பாபாவுக்கு தாமரை வீசுகிற பாக்கியம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து கையை அப்படி தட்டி தாமரை வீசுறீங்களாம்மான்னு கேட்டீங்க. எனக்கு அதை நம்பவே முடியலம்மா. சாய்ராம் எப்படி நம்ம கூடவே இருக்கிறாரு, நம்ம ஒவ்வொன்றையும் கவனிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு எனக்கு அன்னைக்கு ஃபுல்லும் உடம்பெல்லாம் சிலிர்த்து எப்படி வீசுனேன்னே எனக்கு தெரியல.
ம் உண்மைதான்.
அவர் கொடுத்த அற்புதம் இப் இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
நீங்கள் சொன்ன மாதிரி தான், நம்ம அவங்க மேலே வைக்கிற நம்பிக்கை தான்.
நம்பிக்கை, முழு நம்பிக்கை.
ம்
வீட்டில் இவ்வளோத்துக்கு எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. என்ன சொல்ல, அவங்களையும் நம்ப வைக்கணும்னு தான் நான் வரேன்.
ம் ம் சரி, நான் கண்டிப்பாக நான் அதை சரி சார், ரொம்ப நன்றி சாய்ரா.
அவங்களும் வரணும்.
நம்ம தூத்துக்குடி சீரடி சாய்பாபா கோயிலுக்கு நீங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கீங்க. இங்கே வர்றது மூலமாக உங்களுக்கு கிடைச்ச நன்மைகளை பற்றி பகிர்ந்துக்கலாமா சாய்ரா?
இங்கே வந்துட்டு போனாலே ஒரு நிம்மதி தெரியுது, அமைதி தெரியுது. நிறைய காரியங்கள் எனக்கு கைகூடி வந்திருக்கு. அதுக்கு எல்லாமே என்னோட கடவுள் பாபா மட்டும்தான். கடைசி வரைக்கும் இந்த கோயிலுக்கு நான் வருவேன். வந்துட்டு போனாலே நம்ம பாவங்கள் குறைஞ்ச மாதிரி இருக்குது, நிறைய இது இருக்குது. அது மாதிரி என் பொண்ணு ஒரு நாள் இருமலில் வந்துக்கிட்டு இருந்து, இருமல் இருமலாக இருந்துச்சு. வந்து பாபாட்ட ஒரு நாள் தான் வந்து அவரோட பாதத்தில் என்னோட பிரார்த்தனையை வச்சுட்டு போனேன். அடுத்த நாளே அவளுக்கு அந்த இருமல் குறைஞ்சிருச்சு. இருமல் குறைஞ்சிருச்சு. இப்போ சுத்தமாக அவளுக்கு அந்த இருமல் இல்லை. இங்கே வந்துட்டு போனாலே ஒரு நிம்மதி, அமைதி, சந்தோஷம் எல்லாமே கிடைக்கிது. இங்கே வந்து அந்த ஆரத்தியை பார்த்தாலே, அந்த ஆரத்தி நடக்கும்போது நம்மளோட பிரார்த்தனையை வைக்கும்போது நம்ம மனசுக்கே ஒரு அமைதியாக இருக்குது. கடைசி வரைக்கும் நான் பாபா கோயிலுக்கு வருவேன். என்னோட ஒரே கடவுள் பாபா மட்டும்தான், சாயப்பா மட்டும்தான்.
ரொம்ப ரொம்ப நன்றி சாய்ரா.